இருந்தா கூட விஜய் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அந்த என்டி அலையன்ஸ்ல சேர்ந்துருவாரு. அது பாஜக வந்து ஒரு வியூகமா வச்சிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருக்கு, அதிமுகவோட கூட்டணி நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒரு லைனை சொல்லி அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் வந்து விஜய் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து மறுக்க மாட்டாரு, அதாவது விஜய் கூட்டணிக்கு வரமாட்டாரு அப்படின்லாம் சொல்ல மறுக்கல. பாஜகவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க விஜய் வந்து வருவார் அப்படின்ட்டு. விஜய் வந்து என்ன முடிவு சார் எடுப்பாரு?
இல்ல, பிஜேபி அவரை விரும்புகிறது, அதிமுக அவரை விரும்புகிறது, அண்ணன் OPS அவர்கள் விரும்புகிறார்கள், டிடிவி தினகரன் விரும்புகிறார். எல்லோரும் விரும்புகிற இடத்தில் இருக்கிற ஒரு தகுதி தம்பி விஜய்க்கு வந்துவிட்டது. கேட்டீங்களா? ஒரு அழகான பெண்ணை பெண் கேட்டு மாப்பிள்ளை வீட்டார் போவதைப் போல இன்னைக்கு ஒரு அழகான பெண்ணாக அரசியல் களத்துல காட்சி தருகிறார். அதுல அவருடைய துணிச்சல் என்னன்னா, ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் சேர்த்து எதிர்க்கிற துணிச்சல் தான் இன்னைக்கு இளைஞர்களுக்கு அவரை ஒரு பெரிதாக மதிப்பதற்கு துதிப்பதற்கு தான் காரணம்.